ரெண்டாயிரத்தி நூறு வருஷம் பழமையான ஒரு கம்ப்யூட்டர் Antikythera Mechanism. இப்போ நம்ம யூஸ் பண்ற கம்ப்யூட்டர்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தானே கண்டுபிடிச்சாங்க. ஆனா இந்த கம்ப்யூட்டரை கிறிஸ்து பிறப்பிற்கு முன்பே கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல கிரேக்க நாட்டுக்கு பக்கத்துல இருக்க ஆன்டிகித்ரா அப்படிங்கிற ஒரு தீவுல Greek ஸ்பாஞ்ச் டிரைவர்ஸ் குழு கடல்ல மூழ்கிய கப்பல் ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. அது ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ரோமானிய கப்பல். அந்த கப்பல்ல பாத்திரங்கள், வெண்கல சிலைகள், நகைகள், ஆயுதங்கள் அப்படின்னு நிறைய பழமையான பொருட்கள் கண்டுபிடிச்சாங்க. அதுல ஒண்ணுதான் Antikythera Mechanism. இதுல முப்பதுக்கும் மேற்பட்ட அட்வான்ஸ் கியர் சிஸ்டம் இருந்திருக்கு. இதுல ஆச்சரியம் என்னன்னா இந்த Antikythera Mechanism கிமு நூத்தி ஐம்பதுல உருவாக்கியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இந்த மாதிரியான கியர் சிஸ்டம் கிபி ஆயிரத்தி முந்நூறுல தான் யூரோப்லயே கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஏழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரியான கியர் சிஸ்டம் வந்திருக்கு. இது சன், மூன், பிளானட்ஸ் எல்லாம் எப்ப நகரும், கிரகணங்கள் எப்ப வரும், எந்த மாதம், எந்த நாள், கோள்கள் எப்படி சுழலும் என்பதெல்லாம் துல்லியமா காட்டியிருக்கு. மின்சக்தி இல்லாம மேனுவலா இயங்குற மாதிரி இதை வடிவமைச்சிருக்காங்க. அதனாலதான் இதை உலகின் முதல் அனலாக் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருக்க மாடர்ன் கம்ப்யூட்டர் மாதிரி இது வேலை செஞ்சிருக்கு. மின்சாரம் இல்லாத உலகத்துல சக்கரங்களால இயங்கிய முதல் கணினி Antikythera Mechanism. இது யார் உருவாக்கினாங்க, எப்படி உருவாக்கினாங்கன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. இது மனித அறிவியல் வரலாற்றின் ஒரு மறைக்கப்பட்ட அத்தியாயம். இந்த மாதிரி உண்மைகளை தெரிஞ்சுக்க Actuality Information Subscribe பண்ண மறந்துடாதீங்க.